வணக்கம். இன்றைக்கி சித்திரை திருவிழா தொடங்குதுங்க கொடியேற்றத்தோடு. கொடியேற்றம்னா என்ன, இன்றைக்கி என்ன வாகனத்தில் வர்றாங்க, எல்லாத்தையும் பார்த்துருவோமா? சித்திரை திருநாள் நல்வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு இன்றைக்கி சித்திரை திருநாள் தொடங்குதுங்க. மதுரையினுடைய பெருமை உங்களுக்கு தெரிஞ்சது தான். 2000 ஆண்டு பழமையான ஆற்றங்கரை நாகரிகத்தில் இன்றைக்கும் உயிரோடு இருக்கின்ற அற்புதமான நகரம் மதுரை மாநகரம். இந்த மதுரை மாநகரத்துக்கு பெருமை என்ன என்றால் தமிழ், விழாக்கள், விழா நகரம் என்ற பெயர், ஃபெஸ்டிவல் சிட்டி என்ற பெயர். இத்தகைய பெருமைகளில் எந்த விழா மதுரையினுடைய பெருமையை குறிப்பாக கூறுகிறது என்று சொன்னால் இரண்டு விழாக்களை சொல்லலாம். ஒன்று, சைவத்தின் மேன்மையை கூறுகின்ற மீனாட்சியினுடைய thirukalyanam உம் பட்டாபிஷேகமும் திக்விஜயமும் தேரும் என்று சொல்லலாம். அதேபோல வைணவத்தின் பெருமையை சொல்வதாக இருந்தால் alagar பெருமான் திருமாலிருஞ்சோலை என்று சொல்லக்கூடிய அந்த தலத்திலிருந்து புறப்பட்டு மதுரைக்கு வருகை தந்து எதிர் சேவையை ஏற்றுக்கொண்டு ஆற்றில் இறங்குகின்ற அந்த திருநாள் மிகச் சிறந்த நாள் திருநாளாக கொண்டாடப்படுகின்றது. இந்த இரண்டு திருவிழாக்களை பற்றி நாம் காண இருக்கின்றோம். இப்போது நாம் முதலில் காண இருப்பது மதுரையின் பெருமைக்கு காரணமாக விளங்குகின்ற சித்திரை திருவிழா நிகழ்ச்சி. இந்த சித்திரை திருவிழா எப்போ தொடங்கியிருக்கோம்? வரலாற்று ரீதியாக பார்த்தோம்னு சொன்னால் இது பாடல் பெற்ற தலம். திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் குமரகுருபரரும் மற்றவர்களும் இங்கு வந்து பாடியிருக்கிறார்கள். என்றாலும் கூட விழாக்கள் என்ற ஒரு பெருமை நாயக்கர் காலத்தில் தான் ஏற்பட்டிருக்க வேண்டும், திருமலை மன்னர் காலத்தில் தான் இவை சிறப்பாக கொண்டாடப்பட்டிருக்க வேண்டும் என்று வரலாற்று ஆசிரியர்கள் சொல்கிறார்கள். அதன்படி பார்க்கிற போது ஒரு 400-500 ஆண்டு கால பழமை மிகுந்த திருவிழா இந்த சித்திரை திருவிழா. இந்த திருவிழா சித்திரை மாதத்தில் கொண்டாடப்படுவதற்காக காரணம் என்ன என்றால் நாம் அதை பின்னே காண இருக்கின்றோம். இது முதலில் தை மாதத்தில் கொண்டாடப்பட்டு பிறகு சித்திரை மாதத்துக்கு மாற்றப்பட்டது. இது ஒரு நினைவில் வச்சுக்கோங்க. இந்த ஆண்டு சித்திரை திருவிழா மிகச்சிறப்பாக நடைபெறும். ஏன் தெரியுங்களா? 2 ஆண்டாக நடைபெறலைங்க. கொரோனா காரணத்தால் 2 ஆண்டாக நடைபெறலை. கோயிலுக்குள்ளே நடந்துச்சு, நடைபெறலன்னு சொல்ல முடியாது, பொதுமக்கள் கலந்துக்கிறல. ஆனால் இந்த ஆண்டு அனைவரும் வந்து கலந்துக்கிறக்கூடிய ஒரு அற்புதமான விழாவாக தொடங்குகிறது. இந்த ஆண்டு சித்திரை திருவிழா பங்குனியிலே தொடங்கிடுதுங்க. அது என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அமாவாசையை வச்சு தான் கொடியேறும். அதனால் அமாவாசை கழிஞ்சு நாலா நாள் சதுர்த்தி அன்றைக்கு தொடங்குது. அதனால் சித்திரை திருவிழா பங்குனியே தொடங்கிடுது.
Thirukalyanam தான் சித்திரை 1ஆம் தேதி வருகின்றது. அதனால் இந்த ஆண்டு சித்திரை திருவிழா பங்குனியில் தொடங்குகிறத நினைவில் வச்சுக்கோங்க. கொடியேற்ற நிகழ்ச்சியோடு தொடங்குது. 12 நாட்கள் இந்த திருவிழா நடைபெறும். 5/4/2022 தேதி தொடங்குகின்ற இந்த திருவிழா 15/4/2022 தேதியோடு முடிவடைகின்றது. இது சித்திரை திருவிழாவை பொறுத்தளவில் இந்த நாட்கள் தான் விழா நாட்கள். இதில் முதல் நாளாகிய இன்று கொடியேற்றத்துடன் தொடங்குகின்றது. கொடியேற்றம்னா என்னங்க? இது பல பேர் சொல்கிறோம். இந்த கொடியேற்றம்ங்கிறதுனுடைய வளர்ச்சி நிலையை பார்த்தா கட்சி மாநாட்டில் கூட கொடியேற்றிட்டு தான் தொடங்குறாங்கிறத பார்க்குறோம். கொடியேற்றம்னா என்ன அப்படின்னா, விழா தொடங்குகிறதை ஊருக்கு அறிவிப்பது. கொடியேறிச்சாம்ல அப்படிம்பாங்க. இன்னும் சொல்ல போகிறதா இருந்தால் கிராமத்தில் எல்லாம் கொடியேறிச்சுன்னு சொன்னால் புலால் உணவு சாப்பிட்றதுன்னு நிறுத்துவாங்க. எப்படி காப்பு கட்டிக்கிறாங்களோ அது மாதிரி. அதே மாதிரி ஊருக்கு போகிறத தடை பண்ணுவாங்க. கொடி தடை அப்படின்னு அதுக்கு பேர். இருங்க திருவிழா முடிச்சுட்டு போவோம் அப்படிம்பாங்க. இப்போ நம்ம பெருங்கோயில்களில் கொடியேற்றம்னா என்ன அப்படின்னா, தசாங்கம்னு சொல்லக்கூடிய 10 வகையான அங்கங்கள் இறைவனுக்கு உண்டு, அரசனுக்கு உண்டு. அதாவது அவனுடைய கொடி, அவனுடைய சின்னம், அவனுடைய குதிரை, அவனுடைய யானை என்று வரிசைப்படுத்தி சொல்லிக்கிட்டே வருவோம். அதுபோல் இங்கே மீனாட்சி அம்மனுடைய கோவிலில் ஆலவா என்னாலும் மங்கையர்கண்ணியும் குடிகொண்டிருக்கக்கூடிய இந்த கோவிலில் கொடியேற்ற விழா தொடங்குகிறது. அந்த கொடியேற்றத்தன்றைக்கு கொடி மேலே ஏறுகிற போது அந்த கொடியை நீங்கள் பார்க்கலாம். அது எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, அது ரிஷப உருவம் அதில் வரையப்பட்டிருக்கும். ரிஷபங்கிறது என்ன அப்படின்னா காளை மாடு, எம்பெருமானுடைய வாகனம். தோடுடைய செவியன் விடை ஏறி ஓர் தூவன் மதி சூடிம்பார் திருஞான சம்பந்தர். அதுதான் ரிஷப வாகனம். அந்த ரிஷபம் அதில் போடப்பட்டிருக்கும். அதாவது ரிஷபமும் ஆன்மாவும் மேலேறி கடைத்தேற்றம் அடைய வேண்டும் என்பதற்காக ரிஷபம் என்பது தர்மத்தை குறிக்கும், ஆன்மாவையும் குறிக்கும். நம்முடைய ஆன்மா கடைத்தேற்றம் அடைய வேண்டும் என்பதற்காக அந்த கொடிக்கம்பத்தில் மேலேறி மேல் நோக்கி ஏற்றுகின்ற நிகழ்வு தான் இந்த நிகழ்வு. மற்றொன்று என்ன என்றால், கொடியேறிய விட்டது என்று சொன்னால் விழா தொடங்கிவிட்டது என்று பொருள். அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்க, தமுக்கடித்து விழா தொடங்கிருச்சுன்னு சொல்லுவாங்க, அல்லது ஊர் மக்களுக்கு அறிவிப்பு மூலமாக சொல்லுவார்கள். இன்றைக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னா, கொடி ஏறிடுச்சு, விழா தொடங்கிருச்சுன்னு சொல்கிறோம். அப்போ எம்பெருமான் இந்த கொடியேற்ற நாளிலிருந்து நமக்கு சிறப்பாக அருள்பாலிக்கிறார் அப்படிங்கிறது நினைவில் வச்சுக்கோங்க.
இன்றைக்கு என்ன வாகனம் அதையும் நம்ம பார்த்துடணும். இந்த 12 நாளும் ஒவ்வொரு வகையான வாகனத்திலே எம்பெருமானும் எம்பெருமாட்டியும் எழுந்தருள்வதை காணுகின்றோம். இன்றைக்கு கோவிலுக்கு உள்ளேயும் சுற்றி வர்றதுக்கு ஒரு வாகனமோ, வெளி வீதிகளில் சுற்றி வர்றதுக்கான வாகனம் வச்சுருப்பாங்க. இந்த திருவிழாவில் எம்பெருமானும் எம்பெருமாட்டியும் உலா வர்ற அழகே அழகு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவபெருமான் பிரியாவிடையோடு வருவார். எம்பெருமாட்டி தனி அரசியாக தனி வாகனத்தில் வருவார். முதல் நாள் kodiaetram முடிந்த உடனேயே எம்பெருமான் பிரியாவிடையோடு கற்பக விருட்சம் வாகனத்தில் வருவார். அதே போல் எம்பெருமாட்டி சிம்ம வாகனத்திலே காட்சி தருவார். கற்பக விருட்சம்னா என்னங்க? கற்பக விருட்சம்னா என்ன அப்படின்னா, இது மனிதர்கள் விரும்புகின்ற அந்த மனநிலைக்கேற்ற செய்திகளை தருமா. காமதேனு, கற்பக விருட்சம், அமுதசுரபி, இதெல்லாம் நம்ம சொல்கிறோம் இல்லையா, அட்சய பாத்திரம்னு சொல்கிறோம்ல, அதுபோல் கற்பக விருட்சம் கேட்டதை தருகின்ற தன்மையுடையது. இதை ஒரு உருவமாக நம்ம எடுத்துக்கிறணும். எம்பெருமான் கற்பக விருட்சமாக காட்சி தருகிறார், கேட்டதை கொடுக்கக்கூடியவர். அதில் இருக்கக்கூடிய இலைகள், கனிகள் போன்றவையெல்லாம் உயிர்கள் தான். இந்த உயிர்களுக்கு அவர் அருள் செய்வதற்காக விருட்சமாக வேறாக நம்மை பாதுகாத்து கொண்டிருக்கின்றார். இந்த இரண்டு வாகனத்தில் வருகின்ற இந்த அற்புத காட்சி இன்றிரவு நடைபெற இருக்கின்றது. ஊர் மக்கள் எல்லோரும் இதை கண்டு களிப்ப தயாராக இருக்கிறார்கள். சித்திரை திருவிழா கோலாகலமாக தொடங்கியிருக்கிறது, கொடியேற்றத்தோடு தொடங்கியிருக்கிறது. நாமும் இந்த விழாவிலே பங்கேற்போம், கண்டுகளிப்போம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்குரிய யூடியூப் நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.